அதாவது கடைசியாக பார்க்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்ப்பார்கள், அப்படி எட்டி பார்ப்பார்கள். அப்படி எட்டி பார்க்கின்ற பொழுது எல்லோருடைய முகமும் எப்படி இருக்கும் தெரியுமா? முகமெல்லாம் வாடி போய், கருத்து போய், உள்ளமெல்லாம் வருத்தத்துடன் கவலைப்பட்டவர்களாக அப்படியே அந்த கஃபனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முகத்தை மட்டும் பார்ப்போம். அந்த நேரத்திலே ஏற்படக்கூடிய அந்த நினைப்பு இருக்கே, அந்த எண்ணம் இருக்கே, அது முழுமையான இரையச்சத்தால் நிரம்பி இருக்கும். எப்படிப்பட்ட இரையச்சம் வரும் தெரியுமா? எப்படிப்பட்ட தக்குவா அந்த இடத்துல வரும் தெரியுமா? இன்றைக்கு இவர் நம்மை விட்டு பிரிந்து இந்த இடத்தில் இந்த கபரிலே அடக்கம் செய்யப்பட்டு இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ளப் போகிறார். நாமும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த இடத்திற்கு வரலாம், அடக்கம் செய்யப்படலாம். நம்மையும் இதே போல கடைசியா யாராவது பார்க்க வேண்டியது இருந்தால் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படலாம். ஆனால் அது எப்பொழுது தெரியாது.
எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகும். இந்த அல்லாஹ்வுடைய சாந்தியும் அருளும் என் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய நேரான வழிமுறையை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்திய நபி தோழர்கள் மீதும் தோழியர்கள் மீதும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மாவுக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் இந்த ஏக இறைவனாம் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை நாம் ஆரம்பிக்கிறோம். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்வில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது அல்லாஹ்வுடைய அருளால் மட்டும்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வசதி உள்ளவர்களாகவும் தனி திறமை உள்ளவர்களாகவும் அறிவுடையவர்களாகவும் அறிஞர் பெருமக்களாகவும் வியாபாரிகளாகவும் இப்படி ஒவ்வொரு திறமை உள்ளவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஆனால் இப்படி வெவ்வேறு திறமை உடையவர்களாக ஏற்றத்தாழ்வு உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்திலே அனைவருமே ஒரே மாதிரியான ஒரு இடத்தை பெற்றிருந்தோம். அந்த இடத்திற்கு கூட பெயர் கூட இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மின தஹ்ரி லம் யகுன் ஷையம் மத்கூரா.
இன்ன பொருள் என்று சொல்ல முடியாத காலம் மனிதனுக்கு இருந்ததில்லையா என்று சூரத்து தஹ்ரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒரு தாயினுடைய கருவறையிலே நாம் இருந்தோம், அங்கே உருவானோம், வளர்ந்தோம். ஆனால் அவ்வாறு இருந்து வளர்வதற்கு முன்னால் இன்ன பொருள் என்று சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருந்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் எதுவுமே இல்லாமல் இருந்து இறைவனுடைய உதவியினால், கருணையினால் நாம் இன்றைக்கு மனித சமுதாயமாக, மனிதர்களாக, ஆண்களாக, பெண்களாக, பலவிதமான திறமை உடையவர்களாக, வசதி வாய்ப்பு உள்ளவர்களாக, இன்ன பிற வகையிலே நாம் இன்றைக்கு வாழ்கிறோம். அப்படி என்றால் அந்த நிலையை அடைந்த நாம், ஒரு குறிப்பிட்ட உயர்ந்த நிலையை அடைந்த நாம் இன்றைக்கு நம்முடைய நிலைமையை அடைந்து பெருமிதம் கொள்ளவே கூடாது. இது எல்லாமே இறைவன் கொடுத்ததுதான் என்பதை சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு ஒரு காலம் இல்லை, அன்னைக்கு நம்ம ஒன்றும் தெரியாதம இருந்தோம். ஒரு தாயினுடைய அந்த கருவறை தேவைப்பட்டது, அங்கே தான் ஒட்டிக்கிட்டு இருந்தோம், அங்கே தான் சதையை கொடுத்தான் அல்லாஹ், அந்த இடத்துல தான் எலும்புகளை கொடுத்தான், அந்த கருவறைக்குள்ளே தான் உயிரை கொடுத்தான், அந்த கருவறைக்குள்ளே தான் மொத்த உடம்பையும் கொடுத்தான். அட பிறந்த பிறகாவது யார் தயவு இல்லாமல் எடுத்த உடனே ஒரு ஒட்டக சிவிங்கி பிறந்த உடனே எழுந்து நடக்கிறது, அது போல் நாம் நடந்தோமா? அதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வச்சு கக்கத்தில் வச்சு பால் ஊட்டி, தேன் ஊட்டி, மொழியை ஊட்டி, மொழியை கற்றுக் கொடுத்து இன்ன பிற அனைத்தையும் கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகுமாவது இவன் உடனே எழுந்திரிச்சிட்டு போனானா? இல்லை. உலக கல்வி, மார்க்க கல்வி அத்தனையும் பெற்றோர்கள் மூலமாகத்தான் அடைந்தோம். அத்தனையும் அடைந்த பிறகு கூட நமக்கு ஒரு வேலை, ஒரு தொழில், ஒரு வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் பிறரை சார்ந்தான் இன்னமும் இருக்கிறோம். அப்போ இதில் பெருமை அடிப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த நிலையில தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் விளங்கி கொள்ள வேண்டும் முதலில். அப்படிப்பட்ட நிலையில் தான் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒன்றை கூடுதலாக கொடுத்திருக்கிறான். அது என்ன தெரியுமா? ஈமான் என்ற அந்த கலிமாவை நமக்கு கொடுத்திருக்கிறான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமா இருக்கிறதே, அது மிகப்பெரிய பாக்கியம். உலகத்தில் எண்ணற்ற பேர்களை பார்க்கிறோம், கோடிக்கணக்கான நபர்களை பார்க்கிறோம், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கலிமாவை ஏந்தி உள்ளத்தில் நம்பி நாம் அல்லாவும் தூதரும் சொன்ன அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், தர்மம் செய்கிறோம், இன்ன பிற அனைத்து அமல்களையும் நன்மையை நாடி செய்து கொண்டே இருக்கிறோம். இப்படி செய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில்தான் அதை செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் அல்லாஹ் என்ன செய்யறான்னா வெறுமனே விடலை. நீங்க என்ன செய்யறீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹஸனு அமலா. நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகவே மரணத்தையும் வாழ்வையும் கொடுத்துள்ளதாக சொல்கிறான். நமக்கு மரணம் வாழ்வு ரெண்டு இருக்கு. இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மரணம் வரப்போகுது. வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எவ்வாறு செயல்படுகிறோம்? நல்ல காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். நல்ல நல்ல அறங்கள், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத், யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அன்னலகும் ஜன்னாத்தின் தஜ்ரிமின் தகதியில் அன்ஹார், அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், கீழே ஆறுகள் ஓடும், ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட அந்த நல்லறங்களை யார் செய்கிறார்களோ அந்த நல்லறங்களுடைய பட்டியல் நீளமா இருக்கும். தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஏற்கனவே சொன்ன அந்த பட்டியல் இருக்கிறதே, அதுல எல்லாமே அடங்கும். குல்லு மௌரூஃபின் சதக்கா, எல்லா நல்லறங்களும் தர்மம் இஸ்லாத்தின் பார்வையில. நாம நல்லதா நினைச்சாலே அது நன்மையா போயிருது, செஞ்சா அதுக்கு மேல நன்மை. இப்படிப்பட்ட நன்மைகள் அது 70,000 மடங்கு அளவுக்கு அல்லாஹ் அள்ளி அள்ளி கொடுக்குறான். இப்படி கொடுத்த அந்த நன்மைகளை எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான்னா மலக்குமார்களை கொண்டு எழுதி வைக்க வைக்கிறான். இது எத்தலக்கல் முதலக்கியானி அனில் யமீனி வனி ஷிமாலி கயீது மா எல்ஃபிலு மின் கவுளின் இல்லா லதைகி ரக்கிபுனதீது. வலதுபுறமும் இடதுபுறமும் இருந்து எடுத்து எழுதும் மாணவர் இல்லாமல் நீங்கள் எந்த சொல்லையும் மொழிவது கிடையாது. அது பேச்சு சம்பந்தப்பட்ட வசனமாக இருந்தாலும் அந்த வலதுபுறம் இடதுபுறம் இரண்டு பேர் இருக்கிறார்களவா, அவர்களுடைய வேலை என்ன? கண்காணிக்கக்கூடிய வேலை தான். என்ன நாம செய்யறோம் அப்படிங்கறத மொத்தத்தையும் எழுதுற வேலை தான் மலக்குமார்கள் வேலை. உட்கார்ந்து எழுதுறாங்க. காலையிலும் மாலையும் மாறி மாறி வர்றாங்க. காலையில் வரக்கூடிய அந்த மலக்கு ஃபஜ்ர் நேரத்தில் வருவார். இரவு முழுவதும் நம்மோடு பயணித்த மலக்கு போய் விடுவார். அடுத்த பகல் முழுவதும் இன்னொரு மலக்கு நம்முடன் இருப்பார். இந்த மலக்கு என்ன செய்வாங்க? நல்ல காரியத்தை செய்கிறீங்களா, அந்த நல்ல காரியத்தை பதிவு செய்யக்கூடிய அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். அதே வேளையில கெட்டது செய்தால், தீமையை செய்தால், மானக்கேடானவற்றை செய்தால், பாவங்களை செய்தால், புறம் பேசினால், கேலி செய்தால், மோசடி செய்தால், ஏமாற்றினால், இது போன்ற பாவங்களுடைய பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கும். அந்த மாதிரியான பாவங்களை செய்கின்ற பொழுது இடது பலம் இருக்கக்கூடிய அந்த மாணவர் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள்.
நாம கண்ணால பார்க்கல மலக்குமார்களை, அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இதுதான் நம்பிக்கை. இப்படிப்பட்ட இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில்தான் நமக்கு எது வருகிறது? திடீர் என்று வரக்கூடிய மரணமாகும். அல்லாஹ் குர்ஆனிலே குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்துமாவும் மரணத்தை சுகித்தே தீர வேண்டும். மரணம் வந்து விட்டால் அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட அந்த மரணம் எப்பொழுது வரும்? முன்கூட்டியே யாருக்காவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அப்படி சொன்னால் நிம்மதியாக வாழ முடியுமா? முடியாது. அதனால தான் அல்லாஹ் சொல்லல. எப்ப வேண்டுமானாலும் வரலாம், எந்த வயதில் வேண்டுமானாலும் வரலாம், நல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் வரலாம், இளமையிலும் வரலாம், முதுமையிலும் வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் வரலாம். அப்படிப்பட்ட அந்த மரணம் வந்துவிட்டால், அல்லது வருவதற்கான அந்த கடைசி நிலை இருக்கும் இல்லையா, அப்படி வருகின்ற பொழுது மலக்குமார்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லத்தி உக்கில பிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜவூன். உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மரணத்துக்குரிய வானவர் உங்களிடம் வருவார், உங்களுடைய உயிரை கைப்பற்றியே தீருவார். இந்த மலக்குல் மௌத் வந்துருவாங்க. அப்பொழுது பார்ப்போம், வந்தது வானவர் மலக்கு. எதற்காக வந்திருக்கிறார்? நம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரை பிய்த்து எடுப்பதற்காக. அப்படிப்பட்ட அந்த உயிரானது உடலுக்குள்ளே இருந்து வெளியே வர மறுக்கிறது என்றால் விடுவார்களா? நல்லவர்களுடைய உயிராய் இருந்தா இலகுவாக வரும். ஏன் இலகுவா கைப்பற்ற முடியுது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, ஒரு தண்ணீர் துருத்திக்குள்ளே, குடுவைக்குள்ளே, தோலாலான அந்த குடுவைக்குள்ளே தண்ணீர் இருந்தால் அதை சாய்த்தால் எப்படி இலகுவாக கீழே கொட்டி விடுமோ, அது போல நல்ல மனிதர்களுடைய அந்த உயிரானது மிக இலகுவான முறையிலே கைப்பற்றப்பட்டு விடும். அதே நேரத்தில் கெட்டவன், உலகத்தை விரும்பியவன், இந்த உலகம்தான் பெரிதுன்னு வாழ்ந்தவன், பேர்ல மட்டும் முஸ்லீம் பாடா இருக்கும், அரபி இருக்கும், வேற எந்த ஒரு செயல்பாட்டில் இருக்காது, உள்ளத்துல இருக்காது. இப்படிப்பட்ட நிலையில வாழ்ந்த அந்த மனிதன் உலகத்தை விரும்புவான். உடலில் இருந்து உயிர் வெளியே வர மறுக்கிறது. வானவர்கள் வருவார்களா? உஜூஹும் அதுவாரவும், அவருடைய முதுகுகளிலும் முகங்களிலும் அடித்து உயிரை கைப்பற்றியே தீர்வார்கள். எடுத்துக்கிட்டு தான் போவாங்க. அப்படிப்பட்ட அந்த உயிர் பிரியக்கூடிய அந்த கடைசி தருணம் இருக்கிறல்லவா, அந்த நேரத்தில் நாம நம்முடைய மௌத்து எப்படி வர வேண்டும் என்று விரும்ப வேண்டும் என்றால், ரப்பனா அஃப்ரிகலைனா சபரன் வத்தவஃபனா முஸ்லிமூன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக, முஸ்லிம்களாக மரணிக்க செய்வாயாக. இந்த கடைசி தருணம் முஸ்லீம் என்ற அந்த மனநிலையிலே உயிர் கைப்பற்றப்பட வேண்டும். எந்த நிலையிலும் இந்த உலகத்தை விரும்பிய நிலையிலே உயிர் கைப்பற்றப்பட்டு விடக்கூடாது. ஏக இறைவனாகிய அல்லாவை நிராகரித்த மனநிலையிலே உயிர் கைப்பற்றப்பட்டு விடக்கூடாது. ஹராமான காரியம் செய்து கொண்டிருந்த நிலையிலே உயிர் கைப்பற்றப்பட்டு விடக்கூடாது. உள்ளத்திலே ஈமானோடு, உள்ளம் முழுவதும் அல்லாவை பற்றிய எண்ணங்களோடு, என்னை படைத்தவன் இறைவன் தான் அந்த நினைப்போடு இருக்கக்கூடிய நிலையிலே உயிர் கைப்பற்றப்பட வேண்டும். அதனால தான் நபியெல்லாம் இஸ்லாசு ஒரு நாளைக்கு 100 தடவை பாவ மன்னிப்பு தேட சொல்றாங்க. ஏன்? அப்பப்போ பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே இருங்க. திடீர்னு மவுத்து வந்தா அல்லாவை பற்றிய அந்த சிந்தனையோடு மரணம் வரும்ல. காலையில ஓத வேண்டிய துவா, மாலையில் ஓத வேண்டிய துவா. ஒரு கடையை திறக்கிறீங்க பிஸ்மில்லா சொல்லுங்க, அடிபட்டதா பிஸ்மில்லா சொல்லுங்க, எதையும் துவங்கும் போது பிஸ்மில்லா சொல்லுங்க. சும்மா நீங்க நிக்கிறீங்களா அதை சுபஹான் அல்லாஹி வபுஹிம்திகி சொல்லுங்க, சுபஹான் அல்லாஹி அலீம் சொல்லுங்க. இந்த மாதிரியான திக்ருகளை அவ்வப்பொழுது சொல்லிக்கொண்டே இருங்க. உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே அந்த குர்ஆனோடு ஒட்டிய பேச்சுக்களாக அமைத்துக் கொள்ளுங்கள். உலக பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளுங்கள். மரணம் வந்துட்டா இந்த பேச்சுக்களோடு மரணம் வரும்போது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். தொழும்போது மரணம் வரக்கூடிய அந்த காட்சியை பார்த்தவுடனே நமக்கு ஒரு மன நிறைவு ஏற்படுகிறது அல்லவா? மெம்பர் படியில ஒருத்தர் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லும் போதே சரிகிறார். அதை பார்த்த உடனே அப்படியே நமக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு. அல்லான்னு சொல்லும் போது மௌத்து வந்துருச்சே, அதே பாக்கியம் நமக்கு வரணும் நினைக்கிறோம் இல்லையா? அதனால தான் சக்கராத்து நிலையில் இருக்கக்கூடியவரிடத்திலே போய் அருகிலே உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அவர் காதுக்கு அருகிலே சொல்லுகிறோம். உசுறு போகக்கூடிய கடைசி அந்த நொடி அல்லாஹ் பத்தி எண்ணத்தோடு மௌத்தா போகணுங்கிறதுக்காக அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும். அப்படிப்பட்ட அந்த உயிர் கைப்பற்றப்பட்ட உடனே நம் நிலை என்ன? இந்த உலகத்தில் வேண்டுமானால் நாம் பலவிதமான பதவிகளையும் கண்ணியங்களையும் பெற்றிருக்கலாம். மரணம் வந்து விட்டால் கொஞ்ச நேரத்திலேயே அந்த பதவி காணா போயிருது, அந்த கண்ணியம், அந்த பின்னாடி வரக்கூடிய படித்த படிப்பினுடைய பட்டங்கள் எல்லாம் காணா போய்விடுகிறது. அவரை பற்றிய அந்த பேச்சுக்கள் போய் மையத்தை இப்ப குளிப்பாட்ட போறீங்கன்னு சொல்லி மையத்துன்ற ஒரே வார்த்தையில முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் வாழ்க்கை.
அப்போ ஒரு தாயினுடைய கருவறையில இன்ன பொருள் என்று தெரியாமல் இருந்த நாம் வளர்கிறோம், பெரிதாகிறோம், ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்து உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்ப வாழ்க்கையில் வாழ்கிறோம், பிள்ளை குட்டிகளை பெற்றுக் கொள்கிறோம். திடீரென்று மரணம் வருகிறது. மரணம் வந்த உடனே ஒன்றுமில்லாமல் திரும்பவும் ஆகி போகிறோம். கொண்டு போய் மௌத்தாவுக்குன்னா என்ன பண்றாங்க? அடக்கம் பண்ண போறாங்க. இப்படி சந்தூக்களை வைத்து கொண்டு போவார்கள் அல்லவா? அப்படி சந்தூக்களை கொண்டு போகின்ற பொழுது இந்த நல்லவன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு எப்பயுமே பிரச்சனை இல்லை. சாலிகான அமல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு எப்பொழுதுமே என்ன இல்லை, டென்ஷனே கிடையாது, மன அழுத்தமே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. அல்லாஹ் அந்த மாதிரி அமைச்சு தர்றான். சந்துக்குள்ள கொண்டு போகும்போது அந்த நல்லவன் சொல்லுவானாம், அந்த சாலிகான அடியார், கத்தமூனி கத்தமூனி, என்னை முற்படுத்துங்கள், என்னை முற்படுத்துங்கள் என்று சொல்வானாம். காரணம், நல்லவனா வாழ்ந்திருக்கிறான், அல்லாஹ் அவன் நம்பி இருக்கிறான், அதன்படி தொழுது இருக்கிறான், நோன்பு வச்சான், ஜக்காத்து கொடுத்தான், உறவுகளை அனுசரிச்சான், தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சான், பொது காரியங்களை பண்ணான், நன்மையை ஏவினார், தீமையை தடுத்தார், எதெல்லாம் நன்மையான காரியமோ அதில் தன்னை இணைத்து கொண்டார். நமக்கு ஒரு திருப்தி வரும்ல, அப்ப பரவாயில்ல, நம்ம ஓரளவுக்கு செஞ்சு வைக்கிறோம். அந்த மாதிரி செஞ்சதுனால என்ன ஆகுது, அல்லாஹ் அவனுக்கு சொல்ல வைக்கிறான், சீக்கிரம் கொண்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லுவானாம். ஏன்னா அது கபரை பத்தி அவனுக்கு பயம் இல்லை. அதே நேரத்தில் கெட்டவன் இருக்கான முனாஃபிக்கு, இறை நிராகரிப்பாளன், யா வைலஹா ஐன ததுகபோன பிகா, எனக்கு வந்த கை சேதமே, என்னை எங்கே கொண்டு போகிறீர்கள் கத்துறான். ஏன் எங்க போறீங்க, எங்க இழுத்து தூக்கிட்டு போறீங்கன்னு கதறான். காரணம், இந்த உலகத்தை மட்டும் விரும்பினா மறுமையை மறந்தான், மௌத்தை நினைச்சே பார்க்கல. இந்த நிலையில தான் அந்த இரண்டு சாராரையும் கொண்டு போய் கபருக்குழியில வைக்கிறாங்க. உட்குழிக்குள்ள வச்சு, அதாவது கடைசியா பார்க்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் பார்ப்பார்கள், அப்படி எட்டி பார்ப்பார்கள். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அப்படி எட்டி பார்க்கின்ற பொழுது எல்லோருடைய முகமும் எப்படி இருக்கும் தெரியுமா? முகமெல்லாம் வாடி போய், கருத்து போய், உள்ளமெல்லாம் வருத்தத்துடன் கவலைப்பட்டவர்களாக அப்படியே அந்த கஃனுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முகத்தை மட்டும் பார்ப்போம். அந்த நேரத்திலே ஏற்படக்கூடிய அந்த நினைப்பு இருக்கே, அந்த எண்ணம் இருக்கே, அது முழுமையான இரையச்சத்தால் நிரம்பி இருக்கும். எப்படிப்பட்ட இரையச்சம் வரும் தெரியுமா? எப்படிப்பட்ட தக்குவா அந்த இடத்துல வரும் தெரியுமா? இன்றைக்கு இவர் நம்மை விட்டு பிரிந்து இந்த இடத்தில் இந்த கபரிலே அடக்கம் செய்யப்பட்டு இந்த வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போகிறார்.
நாமும் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த இடத்திற்கு வரலாம், அடக்கம் செய்யப்படலாம். நம்மையும் இதே போல கடைசியா யாராவது பார்க்க வேண்டியது இருந்தால் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்படலாம். ஆனால் அது எப்பொழுது தெரியாது என்ற அந்த பயத்தோடு, அந்த மரண சிந்தனையோடு, அந்த அச்சத்தோடு அந்த இடத்தில் நிற்போம். இப்படிப்பட்ட இந்த மரணத்துக்கு பின்னால நம்ம கூட வரப்போவது எது? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களா, சேர்த்து வைத்தக்கூடிய பொருள்களா, தங்கங்களா? இன்னமல் ஹயாத்து துனியா ஏலமோ இன்னமல் ஹயாத்து துனியா லைபு வல் அஹுவு வ ஜீனா. அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் என்பது வீணும் விளையாட்டும் அலங்காரமுமே தவிர ஒன்றும் கிடையாதுங்கிறான். இந்த உலகம் இருக்கு, நாம எவ்வளவுதான் பண்ணினாலும் வீணுதான், வீணாதான் போகும். அழிஞ்சு போகக்கூடிய சட்டை, அழிஞ்சு போகக்கூடிய உணவு, அழிஞ்சு போகக்கூடிய உடல், எல்லாம் அழிந்து போகக்கூடியதுதான். அல்லது அலங்காரம் பார்ப்பதற்கு அலங்காரமாக இருக்கும். அவங்கவுங்க உடுத்தக்கூடிய ஆடை அவர்களுக்கு அலங்காரம், மற்றவர்கள் பார்வையில் அலங்காரம். பெண்களா தாங்கள் போடக்கூடிய நகைகள் அலங்காரம். கண்ணாடி முன்னால் போய் நின்று பார்த்து ஆகா நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன், அலங்காரம் தான், மார்க்கத்தில் உள்ளதுதான். ஆனால் அலங்காரம் வீணு ரெண்டுக்குள்ள முடிஞ்சிருது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே ஒன்றுமில்லாததுங்கிறான் அல்லாஹ். ஆனா அல்லாஹ்விடத்து வல்லாஹு இந்த ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்திலே அழகிய தங்குமிடம் இருக்கிறது, அதுதான் சொர்க்கங்கிறான். திருமறை குர்ஆன் முழுவதும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அதிகமான வசனங்கள் இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத், யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அன்னலகும் ஜன்னாத்தின் தஜ்ரீமின் தகதில் அன்ஹார், இதுதான் வந்துகிட்டே இருக்கும். வபஷ்ஷிர் அல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத்தி அன்னலகும் ஜன்னாத்தின் தஜ்ரீமின் தகதில் அன்ஹார், இது போன்ற வசனங்கள் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். நீங்க நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு, ஆறு இருக்கு, அதுல பாலாறுகள் இருக்கு, தேனாறுகள் இருக்கிறது, அங்கே உங்களுக்கு மாட மாளிகைகள் இருக்கிறது, அங்கே உங்களுக்கு இளைஞர்கள் இருப்பார்கள், அங்கே எல்லா விதமான சுகங்களும் இருக்கிறது. அதுதான் ஹாலிதீன ஃபீஹாங்கிறான், அதுதான் நிரந்தரமானதுங்கிறான். அப்படிப்பட்ட அந்த நிரந்தரமான இன்பத்தை பெறுவதற்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய நல்லறங்கள் நிறைய இருக்கு. அந்த நல்லறங்களை நாம தொடர்ச்சியாக கையில் எடுக்கணும். அதுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நல்லறங்களை நோக்கி சொல்றாங்க. அதனுடைய பட்டியல் நிறைய இருக்கு. நம்மளால அதிகமான உரைகள்ல கேட்டிருப்போம்.
தொழுகையிலிருந்து நம்மளை கொண்டு போய் ஜனாசா தொழுகையில வைக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லறங்களுடைய அந்த வகைகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லறங்கள் எவையெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் செய்வோம். தத்துபவுல் மையத்த சலாசா, ஒருவன் இறந்து போய் விட்டால் மூன்று பின்தொடர்கின்றன. இந்த மூன்று என்ன? அஹ்லு வ மாலு அமல், அவனுடைய குடும்பம், அவனுடைய செல்வம், அவனுடைய அமல். வயர்ஜிகிஸ்தான் இரண்டு திரும்பி விடுகிறது. அது எது? அமல், மாலு. அஹ்லு வ மாலு, அவனுடைய குடும்பம் திரும்பி போயிரும். குடும்பம் கூடிய வருமா? கபரு கடையில வந்து உட்காருமா? எங்க அம்மா, எங்க அப்பா, எங்க நன்னா, எங்க மாமா, என் நட்பு, என் ஃப்ரெண்டு என்று அங்கேயே உட்கார்ந்து நான் இங்கேயே தான் இருப்பேன் என்று சொன்னால் விடுவோமா? அவர் இருப்பாரா? ரெண்டுமே நடக்காது. 3 நாள் தான் துக்கம், முடிஞ்சு கிளம்பி போங்கன்றோம். உலக வாழ்க்கையை பார்த்து உங்களுடைய மறுமைக்காக நீங்கள் உழையுங்கள், முடிஞ்சு போச்சு. அதே நேரத்தில் செல்வம், சேர்த்து வச்ச செல்வம், எத்தனை கோடி செல்வத்தை சேர்த்து வச்சாலும் மௌத்தா போனதுக்கு பிறகு இந்த மனுஷன் ரொம்ப விரும்பிய சொத்து இதுதான்ப்பா, அந்த பத்திரத்தை கொண்டு தலைமாட்டில் கொண்டு வையின்னு வைக்கவே போறாங்க? அதுவும் கிடையாது. இந்த அம்மா இருக்கே, இந்த தாய்மார் இருக்காங்களே, இந்த சகோதரி இருக்காங்களே, அவங்க காதில் போட்டிருந்த, கழுத்தில் போட்டிருந்த அந்த நகை இருக்கே, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியம், அது மேலே ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. அந்த நகையை கொண்டு போய் கழுத்தில் போட்ட மாதிரி அடக்கம் பண்ண விட்டுருவோமா? மார்க்கத்தில் அனுமதி உண்டா? இல்லை, விடவும் மாட்டோம், கூட வராது. இதுதானே யதார்த்தம், இதுதானே உண்மை. அப்போ நாம் எது நம்ம கூட வரப்போகுது? அமல், சாலிகான நல்லறங்கள். அந்த நல்லறங்களை நாம் ரொம்ப கவனம் எடுத்து அதிக அதிகமாக செய்வோம். அப்படிப்பட்ட அந்த நல்லறங்களை அதிகமாக செய்து நம்முடைய மரணத்துக்கு முன்னால் நம்முடைய நல்லறங்களை அதிகமாக்கி மறுமையிலே மீசான் தராசிலே அதிகமான எடை கனப்பதற்கு இந்த நல்லறங்கள் தான் உதவி செய்யப்படும் என்பதை விளங்கி அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன்.